வணக்கம் மக்களே, பிக் பாஸ் மலையாளம் லைவ்ல நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக வந்து அர்ஜுனை Sreethu Avoid பண்ணுற மாதிரி தான் தோணுது. எதனால இருக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். சில உண்மைகளையும் Sreethu வந்து சொல்லியிருக்காங்க, அந்த உண்மைகள் என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அர்ஜுன் மேலேயும் Sreethu மேலேயும் அவ்வளோ வன்மத்தை கொட்டுற அளவுக்கு அன்சிபா பேசிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பேசுகிறாங்க, எதுக்கு பேசுகிறாங்க அப்படின்றதையும் பார்க்கணும். Rishi ஒரு பக்கம் ரூமில் போயிட்டு கதறி கதறி அழுகுறாங்க. ஃபேக் Rishi அப்படின்ற ஒரு டேக் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி அழுகிறதெல்லாம் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் சரண்யா அப்சராக்குள்ள ஒரு சமாதானம் இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ இந்த மாதிரி பிபி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலோட இணைஞ்சிருங்க. ஃபர்ஸ்ட் Sreethu அர்ஜுன் Avoid பண்ணுறாங்களா அப்படின்றது நேற்றுலேருந்து ஒரு சோஷியல் மீடியாவில் எல்லாமே வைரலாக போயிட்டு இருக்கு. பட் இன்னைக்கு லைவை பார்க்கும்போது எனக்கும் ஒரு சில டைம் வந்து அப்படி தோண ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா வந்த உடனே ஹக் பண்ணிட்டு போயிட்டு அந்த கிச்சன் ஏரியாவில் பேசினாங்களே தவிர அதுக்கப்புறம் வந்து பெரிய இன்ட்ராக்ஷன் நடந்த மாதிரி நம்ம காட்சிகள் லைவ்லையும் பார்க்கல, பிக் பாஸ் டீமும் நம்ம காட்டல. ஓகேவா, ஃபர்ஸ்ட் பொறுத்தவரையும். ஸோ அதுக்கப்புறம் Sreethu வந்து சிஜோ கிட்ட பேசுறாங்க, பல பேர்கிட்ட பேசுறாங்க. பட் அர்ஜுன் கிட்ட அந்த அளவுக்கு பேசின கான்வர்சேஷன் இல்லை, அவாய்ட் பண்ற மாதிரி தான் தோணுது. என்ன ஆச்சு ஏதாச்சுன்ற காரணம் தெரியல. மேபி அவங்க அம்மா வந்து சொல்லியிருந்தாங்களே நைட்டு மேலே பேசக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்க அம்மா வந்து அப்போ பல இன்புட் சொல்லிட்டு இதை பண்ணாதன்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ வெளியே போயிட்டு அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, அம்மா கூட நிறைய பேசிட்டு இருந்தேன்றதை சொன்னாங்க அர்ஜுன் கிட்ட. ஸோ அவங்க அம்மா இந்த மாதிரி பண்ணாதன்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்கே அவாய்டன்ஸ் நடக்குது அப்படின்றது. பெரிய இன்ட்ராக்ஷன்லாம் நடக்கல. எதுக்கும் நமக்கு லைவ் இது எபிசோடு பார்த்துட்டு பேசுவோம். ஏன்னா நம்ம லைவை வந்து மாற்றி மாற்றி டிஃப்ரெண்ட் கான்வர்சேஷன் மாற்றி மாற்றி கட் பண்ணி காட்டுறதால மேபி அவங்க பேசுனது கூட காட்டாமல் இருந்திருக்கலாம். பட் எதாக இருந்தாலும் எபிசோட் பார்க்கலாம். பட் லைவ் பார்க்கும்போது அவாய்ட் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது. எத்தனை பேர் அதை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணிடுங்க. இது ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் ஜாஸ்மின் மற்றும் கேப்ரி கிட்ட போய் பேசும்போது ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க Sreethu, நான் வந்து இந்த எவிக்ஷனை எதிரே பார்க்கல, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு, வருத்தமாயிருச்சு. ஏன்னா என்னோட ஜேர்னி வீடியோவை நான் பார்க்க முடியல, மோகன்லால் சாரையும் நான் பார்க்கல, இந்த மாதிரி ஒரு எவிக்ஷன் நடந்தது என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு நியாயமான ஃபீலிங் தான். டாப் 5க்குள்ளே நம்ம போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுற ஒரு ஃபீலிங்காக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அவங்களோட ஜேர்னி வீடியோவும் பார்க்க முடியல, மோகன்லால் சாரையும் மீட் பண்ணலன்ற வருத்தம் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அதை வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் கேட்கும்போது நமக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் ஸ்ரீத்துவோட விஷயம்லாம் இது. இன்னொரு பக்கம் அப்சரா மற்றும் சரண்யா ரெண்டு பேரும் வந்து அந்த எமோஷனல் வீடியோலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து ஹக் பண்ணிக்கிட்டு மாற்றி மாற்றி முத்தம் கொடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த ஒரு விரிசல் இருக்குல்ல, அது சரியாகட்டும்ன்ற மாதிரி அப்சரா எடுத்திருக்காங்க முயற்சி. பட் அது சரியாகுமா இல்லையா அப்படின்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வெளியே போனதுக்கப்புறம் கண்டினியூ ஆகுதான்றது பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டோட முடிச்சிடணுங்க. என்னதான் மனஸ்தாபங்கள், என்னதான் வந்து ஹர்ட் பண்ணது இதெல்லாம் இருக்கும், அது ஓகேவா. பட் இந்த வீடு ஒரு கேம், இந்த கேம் வெளியே போகும்போது அதெல்லாம் விட்டுட்டு வெளியே போயிட்டு நம்ம நாளைக்கு அவங்க முகத்தை பார்க்கணும். அந்த மாதிரி போனால் நல்லது. ஸோ எனிவே இப்போ சமாதானம் ஆயிருக்காங்களா, சரியாயிரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஓகே, இது ரெண்டு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா அன்சிபா வந்து என்ன பேசுறாங்கன்னா அர்ஜுனை பற்றியும் Sreethu பற்றியும், ஸோ அர்ஜுன் ஸ்ரீத்தோட அம்மா வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க, அந்த பொண்ணை நான் பார்த்துக்குமா, நீ நைட்டு சீக்கிரமாக தூங்க வச்சிருமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் போயிட்டு ஒரு வாட்டி ஸ்ரீத்து கிட்ட சொன்னேன், அப்போ பாலை குடிச்சிட்டு சீக்கிரமாக தூங்குமா, சூடு பண்ணி குடிச்சேன்னா தூக்கம் வந்துடும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் வந்து அவள் வந்து அர்ஜுன் கிட்ட சொல்லி அதை அர்ஜுன் கலாய்க்கிற மாதிரியும் இந்த மாதிரியும் பல விஷயங்கள் பேசுகிறான். என்னதுன்னே தெரியல. அவங்க அம்மா சொன்னதுன்னு நான் சொன்னேன், அவன் வந்து எனக்கு thanks தான் சொன்னான், அவங்க அம்மா சொன்னதை நான் பண்ண, இதுல என்ன தப்பு இருக்கு? பல வாட்டி அர்ஜுன் என்னை பற்றி முதுகுல குத்திருக்கான், பேக் ஸ்டாப் பண்ணியிருக்கான், இதெல்லாம் பண்ணியிருக்கான்ற மாதிரி இங்கே வந்து அன்சிபா வந்து யாருக்கிட்ட பூஜா கிட்டையும் 2-3 பேர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த நேரத்தில் இதை சொல்லணும்னு எனக்கு தெரியல. எல்லா கேமுமே முடிய போகுது, இப்போ எதுக்கு சொல்லி என்ன பண்றீங்க? எனக்கு இந்த வீட்டில் வந்திருக்க கெஸ்ட்டு சுத்தமாக பிடிக்கல. எல்லாம் வந்து என்ன பண்ணணும், மற்ற அந்த எல்லாத்தையும் விட்டுட்டு இது கண்டஸ்டன்ஸை சந்தோஷப்படுத்த பேசணும், விட்டுட்டு இவங்களோட குறைகள் நிறைகளை கேட்டு அவங்களையும் டென்ஷன் பண்ணி ஃபைனலிஸ்ட்டை நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லா கெஸ்ட்டுமே செயல்படுறாங்க போல இருக்கு. ஆனால் பார்த்தா இரிட்டேட் தான் மக்களே ஆகுது. இது ஒரு பக்கம் சொல்றாங்க. எதுக்கு இந்த இடத்துல இதை சொல்லணும், ஏன் சொல்லணும்னு எனக்கு தெரில. அவங்க உள்ளுக்குள்ள இருந்ததை வந்து அன்சிபா அப்படியே பொங்கி சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது, ஏன் சொல்லணும்னு தெரில. இன்னொரு பக்கம் ரிஷி என்ன பண்றாரு, டனல் ரூம்ல போயிட்டு அழுகுறாரு அன்சிபா முன்னாடியும் அபிஷேக் முன்னாடி. அன்சிபா முன்னாடி ரொம்ப நேரம் அழுகுறாரு. ஏன்னா இவன் வந்து ஃபேக்கு ஏமாத்திட்டான் அப்படின்ற மாதிரி, ஃபேக்கு கேமர் அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க. கேப்ரி சொன்னதா சொல்றாரு ரிஷி இடத்துல. ஸோ அவன் சரியாவும் பேசல இந்த மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் Sreethu Avoid பண்றாங்க, அப்புறம் சிஜோலாம் அவாய்ட் பண்றாங்க. நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி ஃபீல் பண்றாரு. நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலையே, நான் ஜென்யூனா தானே இருந்தேன்ற மாதிரி என்னை எப்படி ஃபேக்குன்னு சொன்னோன்ற மாதிரி அந்த வார்த்தை அவர் ஹெவியாக பாதிக்குது. அந்த ஃபேக்குன்ற வார்த்தை ரிஷி வந்து ஹெவிக்காக பாதிச்சு அவர் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிறாரு, இதெல்லாம் பண்றாரு. ஏன் இப்படி, எனக்கு நான் இந்த கப்பு கூட எனக்கு வேணாம், நான் கப்பு கூட வின் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நானா இருந்திருக்கேன், நான் எந்த இடத்துலையுமே ஃபேக்னஸ் காட்டல, ஏன் இப்படி அவாய்ட் பண்ணாங்க, நான் எதுவுமே பண்ணலையே உங்களுக்கு எதிராக அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷனலாக அழுகுறாரு. அன்சிபாவும் வந்து சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க. நீங்க பாரு ரிஷி, நீ ஃபீல் பண்ணாத, நீயா அதான் தான் வந்திருக்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்லயே ரொம்ப ஜென்யூனா இருந்த பர்சன்னா நீ தான், வேற யாருமே இல்லை. நான் வெளியே போயும் பார்த்துட்டு வந்திருக்கேன், வீட்டுக்குள்ளேயே இருந்து பார்த்துருக்கேன், உங்ககிட்ட எந்த மாற்றங்களும் இல்லை. ஒரு வேளை நான் வெளியே போய் பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட மாற்றம் இருந்தால் நான் சொல்லியிருப்பேன், அதெல்லாம் ஓப்பனாக பேசியிருப்பேன். எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நீயா தான் இருந்திருக்க, ஃபீல் பண்ணாத. இந்த ஷோக்கு உள்ள வரும்போதே நீ உனக்கு அங்கே ஃபேன்ஸ் எல்லாமே நீயா சம்பாரிச்சிட்டு வந்தது, நீயா ஏர்ன் பண்ணிட்டு வந்தது. உனக்கு இருக்கிற சப்போர்ட் யாருக்குமே இல்லை, ஜென்யூனா உனக்கு அவ்வளோ சப்போர்ட் இருக்கு வெளியே, இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாத, வெளியே போய் இது பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அன்சிபா. இன்னொரு பக்கம் என்னோட எதிர்பார்ப்பு டாப் 3ல நீங்க 3 பேர் தான்டா. 1 ஜின்டோ, 2வது ரிஷி, 3வது அபிஷேக். நான் டாப் 3ல இந்த 3 பேர் தான் வச்சிருக்கீங்க, அந்த 3 பேரும் டாப் 5ல வந்திருக்கீங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? இதை நினைச்சு சந்தோஷப்பட, இந்த இடத்துல அழாத, எதுவுமே ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி அவரை மோட்டிவேட் பண்ண ட்ரை பண்றாங்க. உடனே அன்சிபா பல இடத்துல வந்து எனக்கு இவன் முதுகுல குத்திருக்கான், யாரு முதுகுல குத்திருக்கான் அர்ஜுன், ஃபேக் காமிச்சிருக்கான், ஃபேக்கா இருந்திருக்கான், ஆனா நீ ஒரு பொழுதும் இப்படி பண்ணது இல்லை அப்படின்னு. எப்பா ஒருத்தரை மோட்டிவேட் பண்ணுங்க, தப்பு இல்லை, ஆனா திரும்ப திரும்ப ஏன் அந்த பாயிண்ட் குத்தி காட்டுறீங்க எனக்கு புரியல. ஏன்னா ரிஷி வந்து ஃபீல் பண்றாரு, ஒரு மோட்டிவேட்டர் பண்ணி அவர் ஆறுதல் படுத்துறது ஓகே. ஆனா இன்னொரு பக்கம் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்ற பேர்ல அர்ஜுனையும் டார்கெட் பண்றாங்க அன்சிபா, என்னன்னு தெரியல. அது ஒரு பக்கம் பார்க்க முடியல. இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் அபிஷேக்கும் வந்து ஃபீல் பண்ணாரா, நீ ஜென்யூனாக தான் இருந்த, நீ உண்மையா இல்லைன்னா நானே உன் கூட பேசியிருக்க மாட்டேன், நான் உன்னை பார்க்கும்போது நீ ஜென்யூனாக தான் இருக்க, எந்த விதத்துலையும் நீ ஃபீல் பண்ணுற அளவுக்குலாம் இல்லை, உன் கூட தான் நான் இருக்கேன், ஃபீல் பண்ணாதன்ற மாதிரி ஒரு பக்கம் மோல்டு பண்ணி இது பண்ணுறாங்க. வெளியே போயிட்டு என்ன நடக்க போகுதுன்றத மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு ஒரு பக்கம் ரிஷி. ஏன்னா ஃபேக்குன்ற மாதிரி என்ன சொல்லிடுவாங்களோ, நான் உண்மையாக தான் இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி பார்க்கறது. ஸோ இந்த மாதிரி நடக்கும். வீட்டுக்குள்ள இந்த வந்த கெஸ்ட்டு வந்ததாலே அவ்வளோ பிரச்சனைங்க பார்த்தீங்கன்னா. ஃபினாலே வீக்கு ஜாலியாக சந்தோஷமாக போக வேண்டிய வீக்கு எல்லாருக்கும் மன கஷ்டங்கள் மன துன்பங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொருத்தரும் பேசி பேசி எல்லாரையும் வந்து நிம்மதியாக இருக்க விடாம பண்ணிட்டாங்க அப்படின்றதான் பாயிண்ட். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சாய் கிருஷ்ணா போயிட்டு ஜாஸ்மினுக்கு அட்வைஸ் சொல்லு, ஜாஸ்மின் இதோட அழுவுறது எல்லாமே இந்த வீடோட முடிஞ்சிடணும், தெரியுதா? இந்த வீட்டோட நீ அழுவுறது முடிச்சிடணும், வெளியே வந்துட்டு என்ன ஆனாலும் நீ பாத்துக்கலான்ற ஒரு தைரியமா இரு, பீஸ்ட் மோடா மாறிட்டு அழவே கூடாது அப்படின்ற மாதிரி அவர் அட்வைஸ் சொல்றாரு. எல்லாரும் ஜாஸ்மின் கிட்ட வந்து எல்லாருமே ஒரு பக்கம் நோராவா இருக்கட்டும், இல்ல சாய் கிருஷ்ணா, கேப்ரி, ரேஷ்மின் எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்க, நீ வெளியே வந்து அந்த தைரியமா ஃபேஸ் பண்ணுவ, தைரியமா இரு, நீ அழலாம் கூடாதுன்ற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் தான் பண்றாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி பண்ணா பரவாயில்ல. சில பேர் வந்து பண்றேன்ற பேர்ல மோசமா பண்ணிட்டு இருந்தா ரொம்ப நல்லதுக்கே இல்லை, லைவே பார்க்கறது கடுப்பாகுது. ஸோ தற்போதைய நிலவரங்கள் இதுதான் மக்களே. அது மட்டும் இல்லை மக்களே, ஸோ உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்ஸுக்கு ஓட்டு போட்டுருங்க. ஏன்னா ஓட்டிங் ப்ராசஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை வரையும் நடந்துட்டு இருக்கான், 7 நாள் ஓட்டிங் ப்ராசஸ். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ போய் போடுகிற ஓட்டுகள் கூட சில மாற்றங்களை உருவாக்கலாம். அந்த 1லேருந்து 5வது ஆர்டர் கூட மாறலாம், ஃபர்ஸ்ட் பிளேஸ் கூட மாறலாம், ஏகப்பட்ட ஆர்டர்கள் மாறலாம். ஸோ அந்த வகையில் நீங்கள் இப்போ போடுற ஓட்டு கூட உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸை மேலேயும் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அவங்கள முன்னேறி எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸுக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்றது தான். ஏன்னா நான் என்ன நினச்சேன்னா தமிழ் பிக் பாஸ் மாதிரி திங்கள் டு வெள்ளி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை வரையும் வச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கும் இருக்குது, நாளைக்கும் இருக்குது. மறக்காமல் உங்களோட ஓட்டுகளை செலுத்தி விடுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. கண்டென்ட் வந்தால் பேசுவோம். Bye guys.